அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது இந்த அரசாங்கத்திற்கு. ஸோ எதன் அடிப்படையில் சொல்கிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐந்தரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து முக்கியமான ஒரு இது சொல்லியிருந்தாங்க. பட் என்னன்னு தெரியல, இது வந்து நம்முடைய அரசாங்கத்துக்கு வந்து கடந்த நான்கு வருடங்களாக டிஎன்பிஎஸ்சியில் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி சாரி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தொன்னு போஸ்ட் அண்ட் போலீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி அறுநூத்தி பதினோரு வேகன்சி. டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே ஃபில் பண்ணல. பட் டீச்சர்ஸ் அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்னாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்னு. மொத்தம் பார்த்தோன்னா நாலு வருஷத்துல முப்பத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சுணக்கம் என்றே நாம் சொல்லலாம். எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவருடைய ஓட்டு வங்கி, அவங்க ஜெயிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்னையில வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினாங்க, அதுக்கு லீவ் எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் கவர்மெண்ட் சொல்லியிருந்துச்சு. ஸோ பேக் போனா இதுதான். கலைஞர் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழுல விஏஓ எக்ஸாமை நடத்த ஆரம்பிச்சார். ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து ஆறு வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி பேன் பண்ணியிருந்தாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சின்னு ஒரு இருண்ட காலமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஏழில் ஒன் டைம் ரெக்ரூட்மெண்ட் சொல்லிட்டு விஏஓ செலக்ட் பண்ணாங்க தமிழ்நாடு ஃபுல்லா. அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு குரூப் டூ, ஒன்பதுல குரூப் ஒன் அண்ட் பத்துல அகைன் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ, பதினொன்னுல குரூப் டூ, குரூப் ஃபோர், பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தோரு வரைக்கும் நிறைய எக்ஸாம்ஸ் கால்ஃபர் பண்ணாங்க. நம்ம தான் இல்லைன்னு சொல்லல. பட் அதற்கு விதை விதைத்தவர் கலைஞர், அதான் ரொம்ப முக்கியம். மூடப்பட்டிருந்த டிஎன்பிஎஸ்சியை ஓபன் பண்ணி ரெண்டாயிரத்தி ஏழுல பிஏஓங்கிற எக்ஸாமை கால்ஃபர் பண்ணி அப்ப பண்ண ஆரம்பிச்சோம். அப்படிப்பட்ட ஒரு நம்முடைய திமுக ஆட்சியில் இன்னைக்கு ஐந்தரை லட்சம் காலி பணியிடங்களை ஃபில் பண்ண சொல்லி வெறும் முப்பத்தி ஒன்னாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து நம்ப முடியவில்லை. இது டிஎன்பிஎஸ்சி உடைய அபிஷியல் வெப்சைட்ல நோட்டிபிகேஷன்ஸ் அப்படிங்கிறதுல போய் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது தெரிஞ்சுது. ஸோ எங்க இது இது ஒரு கேள்வி இல்லை அப்படின்னா, இந்த அளவுக்கு வந்து ஒரு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், ஒரு விஏஓ வந்து ஒரு நாலு வில்லேஜை வந்து அவர் வந்து பாக்குறாரு, கவனிச்சுக்கிறாரு. கோயிலில் வேலை பார்க்குற ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து ஒரு அஞ்சு கோயிலை கவனிச்சுக்கிறாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய செய்திகள். ஒரு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த மார்க்கெட்டிங் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு விஷயம், மூணு பேர் செய்யற வேலையை அவர் செய்யறாரு. இதெல்லாம் நம்முடைய படித்து சென்ற மாணவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். எதற்காக இப்படி ஒரு சுணக்கம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தெரியல. கெட்டதுலேயே ஒரு நல்லது இருக்கு. என்ன அப்படின்னா, இது வரைக்கும் வெறுமனே முப்பத்தி ஏழாயிரம் போஸ்டை ஃபில் பண்ணியிருக்கிறோம். பட் நாங்கள் அஞ்சரை லட்சம் சொன்னோம். ஸோ இந்த இன்னும் ஒரு ஆறு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஒரு லட்சம் வேகன்சி ஃபில் பண்ணாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனதில் வைத்து. பட் அது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல.
இன்னொரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா தனியார் மயம், அதாவது வந்து ரீசெண்டா வந்து நம்ம அரசு ஊழியர் சங்க தலைவர் திரு வெங்கடாசலம் அவர்கள் சொல்லியிருந்தார், திட்டம் செயலாக்கத்துறையில் வந்து அட்வைசர் ஒரு போஸ்ட் ஃபில் பண்றாங்க துணை செயலர் பதவியில, அதுக்கு ஈக்குவலான பதவியில, ஏன் TNPSC மூலமா குரூப் ஒன்னு நீங்க எடுக்க மாட்டீங்களா சொல்லி கேட்டிருந்தார் அரசு ஊழியர் சங்க தலைவர் வெங்கடாசலம் அவர்கள். ஏன்னா ஒரு குரூப் ஒன்ல வந்து ஒரு தொண்ணூறு போஸ்ட் வருதுங்கிறாங்க, நூறுங்கிறாங்க, ஒரு நூத்தம்பது வந்தா நல்லா இருக்கும், நம்ம பாஸ் பண்ணலாம் அப்படி எல்லா தரப்பு மாணவர்களும் நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆலோசகர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை வந்து நீங்க வந்து ஒரு லட்ச ரூபா மாசம் சம்பளம் கொடுத்து வைக்கிறத விட குரூப் ஒன்ல சேர்த்துடலாம். மாணவர்கள் ரெடியா இருக்கிறாங்க, தேர்வு எழுதுறதுக்கு மாணவர் ரெடியா இருக்கிறாங்க. ஸோ இந்த நான்கு ஆண்டுகள்ல வந்து இதுல நம்ம எதிர்பார்க்காத ஒண்ணு, அதாவது அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க. நீங்க அவங்களுடைய நோட்டிபிகேஷன்ஸ் எடுத்து பார்த்தா தெரியும். அந்த டென் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணிருப்பாங்க. Nearly three hundred to three fifty exams conduct பண்ணிருப்பாங்க கண்டக்ட் பண்ணிருப்பாங்க. பட் இங்க வந்து என்னன்னு தெரியல, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிஇஓ ஒரு பதினோரு வேகன்சி, ஏசிஎஃப் ஒரு ஒன்பது வேகன்சி, ஜேஆர் ஒரு ஏழு vacancy, veterinary assistant surgeon seven thirty one, அதான் கொஞ்சம் அதிகமா இருக்குது. சைக்காலஜி, அப்புறம் பர்சார் ஒரு அஞ்சு, ஹெல்த் ஆஃபீஸர் எல்லாம் வந்து ஒற்றைப்படை இரட்டைப்படையில இருக்குது. பட் நம்முடைய அதிமுக ஆட்சி காலத்துல மூன்று லட்சத்துல எல்லாம் உதாரணமாக அக்ரிகல்ச்சர் ஆபீசர் எக்ஸாம், ஏஓ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏஓ எல்லாம் ரொம்ப கம்மி தான். ஏஓ வந்து அக்ரிகல்ச்சர் ஆபீசர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இல்ல போல. அண்ட் ரெண்டு இன்னொரு முக்கியமான விஷயம், இருபத்தி ரெண்டுல தான் குரூப் ஃபோர் குரூப் தான் இருக்குது. அண்ட் இருபத்தி மூணுல ரெண்டுமே இல்லை, குரூப் டூ இல்ல, குரூப் ஃபோரும் இல்லை. ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லி தெரியல. ஜெயிலர் பதினஞ்சு, ரிப்போர்ட்டர் எட்டு, அப்புறம் குரூப் ஃபைவ் ஏ நூத்தி அறுபத்தி ஒன்று. இது புதுசா, அதாவது செக்ரட்டரியேட் சர்வீஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கலைஞர் இருக்கும் பொழுது செய்த ஒரு எக்ஸாம் மறுபடியும் மீண்டும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் குரூப் ஒன் ஒரு தொண்ணூத்தி ரெண்டு, மூன்று லட்சத்துல இல்லவே இல்லை. குரூப் ஒன் வந்து இது வரைக்கும் மூன்று லட்சத்துல இல்லை, இனிமே வரப்போறதாவது மூன்று லட்சத்துல வருமானா அதுவும் வந்து நமக்கு உத்தரவாதம் இல்லை. மூன்று லட்சத்தில் ஒரு குரூப் ஒன் தேர்வினை நடத்த முடியாமல் நாம் இருக்கிறோம் என்றால் இதை வந்து கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்புறம் ஈவ கிரேட் ஃபோர் கிரேட் முப்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு ரொம்ப கம்மி. ஸோ இந்த அரசாங்கம் வந்து இன்ஜினியரிங் சர்வீஸ் நிறைய பண்ணியிருக்கிறாங்க, அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்ஜினியரிங் சர்வீஸ் அறுநூத்தி இருபத்தி ஆறு ஒரு டைமும், அதுக்கு அடுத்த வருஷம் இன்ஜினியரிங் சர்வீஸ் பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரத்தி இருபத்தி மூணு போஸ்ட். ஓகே, ஆட்சிக்கு வந்த புதுசுல ஒரு பதினாறாயிரம் போஸ்ட், ஓகே, அப்போ ஸ்டார்ட் பண்றாங்க, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணுல மொத்தம் நடத்திருக்கிறதே வந்து ஒரு பத்தொன்பது எக்ஸாம் தான். அதுல அக்ரிகல்ச்சர் ஆபீசர் வெறும் தொண்ணூத்தி நாலு போஸ்ட். ஏஓ ரொம்ப முக்கியமான ஒன்று. அக்ரிகல்ச்சர் ஆபீசர்லாம் வந்து அவங்க பீரியட்ல வந்து ஒவ்வொரு டைமும் நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி எண்பது அந்த மாதிரி மூன்று லட்சத்துல கால்குலேட் பண்ணாங்க. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் தொண்ணூத்தி நாலு. இதுல ரொம்ப அதிர்ச்சிகரத்தக்க ஒரு முக்கியமான விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த பீரியட்ல இவர்கள் நோட்டிபிகேஷன் அப்படின்னு கொடுத்திருக்கிற அவங்க வெப்சைட்ல போய் பாத்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே ஒரு மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போஸ்ட் தான் ஃபில் ஆயிருக்கு, three thousand and sixty nine. So என்ன காரணம்? அதாவது அரசாங்கத்துல வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு நிதி இல்லையா? இதை நம்ம அதாவது நம்ம வந்து இதுல என்ன ஒரு கவர்மெண்ட் அப்படிங்கிறது சர்வன்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸை வந்து மக்களுக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. அவங்க குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஒன்னா இருக்கட்டும், முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் ப்ரொவைடிங் ஏஜென்சி அப்படிங்கிறதுல அவங்க வந்து முக்கியமான ஒரு ரோல் வந்து வகிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஒரு வருடத்திற்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு யானை பசிக்கு சோலை பொறி அந்த மாதிரி தான் நம்ம வந்து சொல்றோம். And again two thousand twenty ஃபோர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம், அதை விட்டுருங்க, குரூப் ஃபைவ் ஏ. இந்த குரூப் ஃபைவ் ஏ தலைமைச் செயலகம், அதை நமக்கு புரியல. அதாவது குரூப் ஃபைவ் ஏ என்பது தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பணி. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே கால்ஃபர் பண்ணிருக்காங்க, டுவெண்ட்டி டூ கால்ஃபர் பண்ணிருக்காங்க, நல்ல விஷயம். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் கால்ஃபர் பண்ணாங்க. அந்த லாஸ்ட் டென் இயர்ஸ் அதிமுக பீரியட்ல அது கால்ஃபர் பண்ணல. பட் இருந்தாலும் தலைமை தலைமைச் செயலகத்தில் சுணக்கம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அவங்க வந்து தலைமைச் செயலக பணியை வந்து கண்டிப்பா நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க, எக்ஸாம் நடத்துறாங்க. தலைமைச் செயலகம் போன்றுதான் ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலகங்களும், தலைமைச் செயலகம் போன்றுதான் ஒவ்வொரு தாலுகா அலுவலகங்களும், தலைமைச் செயலகம் போன்றுதான் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களும், தலைமைச் செயலகம் போன்றுதான் ஒவ்வொரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆபீஸ். அப்படி இருக்கும் பொழுது தலைமைச் செயலகத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் நோட்டிபிகேஷன் கொடுத்து ஃபில் பண்ணக்கூடியது நீங்க, மற்ற பொறுப்புகளை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஃபில் பண்ணல அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து மன வருத்தத்துக்கான ஒண்ணு. And combine technical service, technical சர்வீஸ்னால நமக்கு நல்லாவே தெரியும். ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி group one B, group one தொண்ணூறு, ஃபர்ஸ்ட் தொண்ணூத்தி ரெண்டு, இப்ப தொண்ணூறு, அவ்வளவுதான். இப்ப மீண்டும் தொண்ணூறு தான் வருங்கிறாங்க. ஸோ குரூப் ஒன் சர்வீஸ்ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான சர்வீஸ். இந்த முறையாவது ஒரு மூன்று லட்ச வடிவில் குரூப் ஒன் வரணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அண்ட் குரூப் ஃபோர் ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, அப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஒட்டு மொத்தமாக TNPSC இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு ஆகிய மூன்று வருடங்களில் இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்னு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்தில் இந்த கொரோனா பீரியட்ல கூட ஏடிஎம்கே பீரியட்ல வந்து ஒரு வருஷத்துக்கு கடைசியாக அவங்க முடிஞ்சு போகும்பொழுது லாஸ்ட் ஃபைனல் இயர்ல முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன ஒரு வருஷத்துல. பட் இங்க மூணு வருஷமா சேர்த்து TNPSC மூலமாக நான் இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒண்ணு, இது வந்து நம்ம வந்து வேற எங்கேயும் எடுக்கல, TNPSC வெப்சைட்ல போய் அவங்க நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஒரு காலம் கிளிக் பண்ணி அந்த வருஷத்தை போட்டு பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஃபிகர் வந்து அரைவாகுது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போகுது அப்படிங்கிறது தெரியல. TNUSRB நம்ம சொல்லவே வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஐல வந்து நானூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி. பட் முக்கியமா ஒவ்வொரு வருடமும் ஒரு ஆயிரம் எஸ்ஐ செலக்ட் பண்ணக்கூடிய அந்த காலம்லாம் போய் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது. அண்ட் கான்ஸ்டபிள் வந்து மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல எஸ்ஐ வந்து அறுநூத்தி பதினஞ்சு. ஒட்டு மொத்தமா எஸ்ஐ வந்து ஒரு ஆயிரம் பேர் செலக்ட் பண்ணிக்கிறாங்க கடந்த நான்கு வருடங்களில். பட் நம்ம வந்து அதிமுகவை புகழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கறதெல்லாம் இல்ல, உண்மையை சொல்றோம். அதிமுக ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு வருடமுமே ஆயிரம் வேகன்சி, எஸ்ஐனா ஆயிரம் எஸ்ஐ இது நடந்துச்சு. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது நடந்துச்சு. நீங்க அவங்களுடைய ஃபிகர்ஸ் நீங்க எடுத்து பார்க்கலாம். அண்ட் கான்ஸ்டபிள் வந்து ஒரே ஒரு டைம் செலக்ட் பண்ணிக்கிறான் மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இன்னைக்கு நடக்கக்கூடிய கால சூழல்ல இன்னைக்கு ஈரோட்டில் ஒருத்தங்களை வெட்டி கொண்டாங்கிறாங்க, நேற்று திருநெல்வேலியில ஒருத்தரை வெட்டி கொண்டாங்க. அப்ப சட்டம் ஒழுங்கு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்த பணி கான்ஸ்டபிள் மற்றும் எஸ்ஐ. அப்ப அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் இதுல இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு எக்ஸாம் கால் ஃபார் பண்ணி எஸ்ஐல வந்து செவன் பிப்டி வேகன்சி, இதுல அவங்க நோட்டிபிகேஷன் அறுநூத்தி பதினஞ்சு போட்டிருக்காங்க. பட் செவன் பிப்டில இது வரைக்கும் போஸ்டிங்கே போடுறது ரெண்டு வருஷம் ஆகுது.
செலக்ட் பண்ணி வச்சாச்சு. ஒரு நாற்பத்தோரு பேருக்கு பிரச்சனை, அந்த நாற்பத்தோரு பேர் வெளியே எடுத்துட்டு நீங்க மற்றவங்களுக்கு போஸ்டிங் போடலாம். அந்த எஸ்ஐ வேலை கிடைக்கும்னு நினைச்சு எத்தனை பேர் வந்து கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணாங்க, கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. எவ்வளவோ கமிட்மெண்ட், ஃபேமிலி கமிட்மெண்ட், தங்கச்சி கல்யாணம், தம்பி கல்யாணம், குடும்ப முக்கியமான விஷயங்கள். பட் எதுவுமே ரெண்டு வருஷம் நடக்காம அவங்க வந்து இலவு காத்த கிளி போல இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா டிஆர்பி, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, எதுக்கு இந்த போர்டு இருக்குதுன்னே தெரியல. டோட்டலி வந்து பாத்தீங்கன்னா zero. Teachers recruitment board totally zero. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பத்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒரு போஸ்ட் வேகன்சி ஃபில் பண்றதா சொல்லியிருந்தாங்க இருபத்தி ரெண்டுல. அதுல எஸ்சிஆர்டி லெக்சர் வந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு, பிடி அசிஸ்டன்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு, அப்புறம் செகண்டரி கிரேடு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் ஏபி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. அதெல்லாம் இருபத்தி மூணுல சொன்னது பதினஞ்சாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது, பிடி அசிஸ்டன்ட் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா. இந்த பிடி அசிஸ்டன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு போஸ்ட் ஃபில் பண்ணிட்டாங்க. அப்ப மிச்சம் எவ்வளவு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிடிஎஸ்என் மூவாயிரம், அதை ஃபில் பண்ணிட்டோம். இது வெறுமன பெயரளவில் அவங்க வெப்சைட் அளவில் இருக்குதே தவிர இதுவரைக்கும் டிஆர்பியை பொறுத்தளவு, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்தளவு ஒரு பிடி அசிஸ்டன்ட் கூட ஃபில் ஆகல, ஒரு செகண்டரி கிரேட் கூட ஃபில் பண்ணல, பாலிடெக்னிக்ல ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கூட ஃபில் பண்ணல, இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கூட ஃபில் பண்ணல, கவர்மெண்ட் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் பெரிய தனி கதை. டிஎன் செட் எக்ஸாம் பாஸ் பண்றவங்க கவர்மெண்ட் காலேஜ் ஏபி அப்ளை பண்ணலாம்னு சொல்லி அந்த டிஎன் செட் எக்ஸாம் உலகத்திலே இல்லாத அளவுக்கு எந்த இடத்துல இப்படி எக்ஸாம் நடத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அது எப்படி அந்த எக்ஸாம், அதாவது அது எம்எஸ் யூனிவர்சிட்டி நடத்த வேண்டிய ஒரு எக்ஸாம், அவங்க வந்து அதை எடுத்து வச்சிருந்தாங்க. அவங்க ஹால் டிக்கெட் கூட ரிலீஸ் பண்ணியாச்சு. கோவிலம்பாக்கம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் போட்டு நிறைய பேருக்கு சென்னையில ஹால் டிக்கெட் நாளைக்கு எக்ஸாம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ அந்த எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டு இனிமேல் நாங்க நடத்துவோம், எங்களை மாதிரி உலகத்துல யாரும் எக்ஸாம் நடத்த முடியாது சொல்லி டிஆர்பி அதை வாங்கி இப்ப இவ்வளவு கோமாளித்தனமாக டிஆர்பி அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி இப்ப அந்த எக்ஸாம் கேன்சல் பண்றக்கூடிய அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த டிஆர்பி ஏன் இதை செய்தது? ஒரு டீச்சர் கூட நியமனம் இல்லை, ஈவன் ஏ சிங்கிள் டீச்சர், ஒரு டீச்சர் கூட நியமனம் இல்லை. பட் அறிவிக்கப்பட்டது முப்பத்தி ஒன்னாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்னு. இன்னும் வெப்சைட்ல இருக்கு. ஸோ எதுக்காக வந்து ஒரு வெப்சைட்ல வந்து நீங்க அதை அட்லீஸ்ட் இதையாவது நீங்க எடுத்து விட்டுறலாம், இதெல்லாம் நாங்க பண்ணலன்னு எடுத்து விட்டுறலாம். ஸோ இது என்ன தெரிகிறது என்றால் உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது மிக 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 முக்கியம். இன்னைக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு குற்ற சம்பவங்கள் அதிகமாகும். அன்எம்ப்ளாய்மெண்ட் எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே போதை பழக்கம், மது பழக்கம், சமூக விரோத செயல்கள். நீங்க வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து சென்னையில வந்து அடையார்லயோ எங்கேயோ கிண்டியில நினைக்கிறேன், ஒரு வயசான பாட்டிக்கிட்ட ஒரு நாற்பது கோடி அடிச்சுட்டாங்க. பசங்க எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க. ஒரு சைபர் கிரைம் குற்றங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஏன் அந்த பசங்க வந்து எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வழிக்கு போறாங்க? வேலை இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, கண்டிப்பாக வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். அரசு வேலை வேண்டும் என்று எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் ரிஜிஸ்டர் பண்ணி எழுபது லட்சம் பேர் காத்து கிடக்குறாங்க. எழுபது லட்சம் பேர் காத்து கிடக்குறாங்க. பட் இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறுமனே ஒரு முப்பத்தி ஏழாயிரம் போஸ்ட் மட்டுமே இப்ப ஒரு முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டா முப்பத்தி ஏழு கிடை முப்பத்தி ஒன்னாயிரம் நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி மூலமா மட்டுமாக முப்பத்தி ஒன்னாயிரம்.
TNPSC முப்பது கூட இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு TNPSC மூலமா அவங்க வெப்சைட்டில் உள்ள தரவுகள், நம்ம வந்து வேற எங்கேயும் போய் எடுக்கல, நோட்டிபிகேஷன்ஸ் அப்படி சொல்லி அவங்க வெப்சைட்ல போட்டிருக்க தரவுகளை தான் நம்ம பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சொல்லி இருபத்தி ஒன்னு சொல்லலை. ஏன்னா இருபத்தி ஒன்னு என்பது இருபத்தி ஒன்னு ஜனவரில இருந்து மே வரைக்கும் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தாங்க. ஸோ எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, இனி வரும் காலம் இப்ப நாற்பதாயிரம் போஸ்ட் ஃபில் பண்ண சொல்லி நம்முடைய முதல்வர் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த நாற்பதாயிரத்தை வந்து ஒரு ஒரு லட்சம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா படித்த இளைஞர்களுக்கு உண்மையிலேயே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய தேதியில வந்து மிகச்சிறந்த ஒரு சேர்மன் உடனடியாக ரிசல்ட் போடுறாங்க, உடனே எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. ஸோ அந்த நாற்பதாயிரம் வேகன்சி அப்படிங்கிறத ஒரு ஒரு லட்சம் வேகன்சி சொல்லி மாத்தி எக்ஸாமினேஷன் கால் பண்ணாங்க அப்படின்னா படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. இது இதை யாரையும் குறை சொல்வதற்கோ எதுவுமோ இல்லை. பட் இது நடந்திருக்க வேண்டாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு போஸ்ட்டுக்கு ஒரு எக்ஸாம், பத்து போஸ்ட்டுக்கு ஒரு எக்ஸாம் நல்ல விஷயம் தான். டெக்னிக்கல் கடை எடுக்கிறீங்க. நான்கு வருடங்களை வந்து இன்ஜினியர் அதிகமா எடுத்துருக்காங்க, இன்ஜினியர்ஸ் நிறைய எடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி பெருசா ஒரு சாதனையும் இல்லை. பட் ஐந்தரை லட்சம் அப்படிங்கறத நம்ம சொல்லியிருந்தோம். அண்ட் அரசு ஊழியர் சங்கங்களும் இதை தான் சொல்கின்றன. அரசு ஊழியர் சங்கங்கள் போராட்டங்கள் அடுத்தடுத்து நடத்த போறாங்க. ஸோ அவங்க அறிக்கையெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா இருக்குது. அதாவது ஒரு வேலையை வந்து ஒருத்தருக்கு வந்து சம்பளம் போடணும், சம்பளம் போடுறதுக்கு அந்த பில்லை போடுறதுக்கு அந்த இடத்துல ஆள் இல்லை. அந்த ஃபைல் இங்க இருந்து இன்னொரு டேபிளுக்கு மூவ் பண்றாங்க, அங்க வந்து ஆள் இல்லை, ஊழியர்கள் பற்றாக்குறை. ஸோ அப்போ தலைமைச் செயலகத்துல மட்டும் எவ்ரி இயர் நோட்டிபிகேஷன் விட்டு தலைமைச் செயலகத்துக்கு மட்டும் உட்கார்ந்த ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டா மட்டும் போதுமா, அரசு நிர்வாகம் நடந்துருமா? ஸோ ஒரு ஒரு மகளிர் இலவச பயண திட்டம் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓல்ட் ஏஜ் பென்ஷன், இதெல்லாம் வந்து மேல தலைமைச் செயலகத்தில இருந்து மதுரையிலேயோ திருநெல்வேலியிலேயோ கன்னியாகுமரியிலோ இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜில் இருக்கக்கூடிய கடைகோடியில் இருக்கக்கூடிய அந்த ஃபார்மருக்கோ அந்த விவசாயிக்கோ அப்படின்னா அந்த ஒரு அந்த பென்ஷனை வாங்கக்கூடியவருக்கோ அந்த ஒரு விஷயங்கள் போய் சேரணும். நம்ம வந்து சட்டசபையில வந்து பள்ளி கல்வித்துறைக்கு நாங்கள் அவ்வளவு கோடி ஒதுக்குறோம், வேளாண்மை தனி பட்ஜெட் போட்டிருக்கிறீங்க, இவ்வளவு தூரம் ஒதுக்குறோம். அந்த திட்டங்கள் மக்களை போய் சேர வேண்டும் என்றால் ஐம்பதாயிரம் கோடிக்கு நாங்கள் திட்டங்கள் போட்டிருக்கிறோம் வேளாண்மை துறைக்கு அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் கோடிக்கு உண்டான அந்த ஒரு சில விஷயங்கள் நன்மைகள் வந்து அந்த கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஃபார்மருக்கு போய் சேரணும் அப்படின்னா அரசு ஊழியர்கள் இல்லாம முடியாது. சீஃப் செக்ரட்டரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்து ஓகே இந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்ன உடனே அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு அக்ரிகல்ச்சர் ஆபீசரோ ஒரு விஏஓ செஞ்சிருவாரா? நடுவில் எத்தனை கேரக்டர் இருக்குது. சீஃப் செக்ரட்டரி கீழே அந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி இருக்கிறாரு, அந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி கீழே அந்த டிபார்ட்மெண்ட் டைரக்டர் இருக்கிறாரு, அந்த டைரக்டர் கீழே அடிஷனல் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, அது கீழே ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, டெப்யூட்டி டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க, அப்புறம் அக்ரிகல்ச்சர் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, அப்புறம் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய செக்ஷன் இருக்கிற சூப்பரண்ட் இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு ஒரு துறை அப்படிங்கிறது ஒரு மாவட்ட அளவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார், அவங்க இதெல்லாம் கவனிச்சுக்கிறாரு.
ஒரு துறைக்கு இத்தனை ஊழியர்கள் உட்கார்ந்து வேலை பார்த்தாதான் அந்த ஸ்கீம் வந்து அந்த பெனிஃபிஷியரிக்கு போய் சேரும். அப்படி இருக்கும்பொழுது அரசு ஊழியர்கள் பற்றாக்குறை, அரசு ஊழியர்கள் பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால திட்டங்கள் முழுமையாக சென்றடைவ சென்றடைவதில்லை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கண்கூடாக தெரிகிறது. தமிழர் நிதி நிர்வாகம், தமிழர் பண்பாடு, திருக்குறள், அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வினாடி வினா நடத்துறது, இந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களுக்கு வந்து பில்டிங் ஓபன் பண்றது, அவங்களுக்கு வந்து லைப்ரரி ஓபன் பண்றது, அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு முகாமில் பயிற்சி கொடுக்கறது, அவங்களுக்கு ஸ்டடி ஹால் வைக்கிறது, அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனியா நான் முதல்வர் திட்டத்திற்கு கீழே கோச்சிங் கொடுக்கறது. ஒண்ணும் இல்லை, போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்றோம், நான் முதல்வர் திட்டத்திற்கு கீழே பயிற்சி, வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் மூலமா பயிற்சி, லைப்ரரியில பயிற்சி, ஏஎம் டிவி மூலமா பயிற்சி, கல்வி மூலமா கல்வி டிவி மூலமா பயிற்சி. ஜஸ்ட் ஒரு போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் தேர்வர்களுக்கு நீங்க இவ்வளவு செய்றீங்களே, போட்டித் தேர்வுகளை கால்பார் பண்ணல, அதான் நம்ம சொல்றோம். நல்ல விஷயம். ஒரு மா ஒரு மாநிலம் ஒரு விஷயத்துக்கு பல வழிகளில் பயிற்சி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு விஷயம், ஒரு ஏ அப்படிங்கிற ஒரு விஷயம் போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்றோம், அரசு வேலை போகணும், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சிங் கொடுக்குறாங்க, வேலை வாய்ப்பு அலுவலகங்கள் கோச்சிங் கொடுக்குறாங்க, லைப்ரரியில கோச்சிங் கொடுக்குறாங்க. நான் முதலி பட் எக்ஸாம் நடத்தலையே, வேலை வாய்ப்பு உருவாக்கலையே, கோச்சிங் கொடுத்து என்ன கோச்சிங் கொடுத்து அதை வந்து நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்து நம்ம என்ன அதை வச்சு எக்ஸாமினேஷன் நடத்தணும், அதான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து ஒரு தொல்லியல் ஆய்வுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழர் பண்பாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், தமிழர் நாகரிகத்துக்கு முக்கியம் கொடுக்குறோம். பெண்கள் மகளிர் இலவச பயணம் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. காலை சிற்றுண்டி உணவு திட்டம், எத்தனை தாய்மார்கள் வந்து அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா பயன்பெறுகிறார்கள், எத்தனை குழந்தைகள் சாப்பிட்டு உட்கார்ந்து எக்ஸாம்ல போய் உட்கார்ந்து ஸ்கூல்ல போய் உட்கார்ந்து படிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல திட்டங்கள். அதே பார்வை எங்கள் போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஒரு எண்ணம். இது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, இன்னும் ஒரு ஆறு மாத காலம் இருக்குது. எல்லா எக்ஸாம்ஸும் எவ்ரி எக்ஸாம்ஸ் மாசம் மாசம் கண்டக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிசம்பரோட முடிஞ்சு ஜனவரி பிப்ரவரியில வந்து பிப்ரவரி மாசம் எலெக்ஷன் கால் ஃபார் பண்ணிட்டாங்க அப்படின்னா சப்போஸ் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடும். கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துச்சுன்னா எந்த எக்ஸாம் நடத்த முடியாது, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண முடியாது. ஸோ டு பி ஃப்ராங்கா சொல்லணும்னா அடுத்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ள எங்களுக்கு எவ்வளவு எக்ஸாம் கால்ஃபர் பண்ண முடியுமோ, எத்தனை வேகன்சி ஃபில் பண்ண முடியுமோ, ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ ஃபில் பண்ணா வந்து போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் என்றென்றும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றி கடன் பட்டிருப்பார்கள். மீண்டும் அவர்களுடைய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அவருடைய ஓட் பேங்க் எப்படி வந்து திமுக அரசாங்கத்துக்கு இருக்கும், மீண்டும் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. தயவு செய்து வந்து நாற்பதாயிரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு லட்சமா ஃபில் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா அந்த போலீஸ் வேலைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் வன வனத்துறை, அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நிறைய போஸ்ட் வேகன்சி இருக்கு. டெய்லி பேப்பர்ல படிக்கிற இத்தனை போஸ்ட் வேகன்சி இருக்கு, ஒன்றும் செய்ய முடியல, ஒன்றும் செய்ய. ஸோ அனைத்து துறைகளையும் கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா பாக்கி வைக்காம கண்டிப்பாக மீண்டும் ஒரு ஒரு அதாவது திமுகனா கவர்மெண்ட் சர்வெண்ட் தான் அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு அதிசயம் நடக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் போட்டித் தேர்வுகள் சார்பாக. நன்றி, வணக்கம்.